இன்றைய தினம் வந்து சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த சீரியலில் வந்து இன்றைய எபிசோடில் வந்து மனோஜ் வந்து ரூமுக்கு வந்து நீ ஏன் ஜீவா பற்றி பேசின, என் மனதை வந்து கஷ்டப்படுத்துகிறா, அந்த மாதிரி ஒரு ஆள் என் வாழ்க்கையில் இல்லை என்று நினைக்கிட்டு இருக்கேன் நான், ஆனால் நீ இப்படி பேசிட்டு மனசை கஷ்டமாக இருக்குன்னு சொல்ல ரோஹிணி வந்து சாரி மனோஜ், நான் ஃப்ரெண்டுக்கிட்ட வாக்கு கொடுத்துட்டேன், அது கிடைக்கலன்றப்போ வந்து கோவத்தில் பேசிட்டேன், இனிமேல் இப்படி நான் பேச மாட்டேன்னு சொல்கிறார். உடனே மனோஜ் நான் ஒரு லட்சத்துக்கு வந்து மூன்று ரூபாய் வட்டி போட்டு கொடுக்குறேன் என்று சொல்ல ரோஹிணி வந்து வேறு வழி இல்லாமல் வந்து சம்மதித்து விடுகிறார். மீனா வந்து செல்வத்தை வந்து சந்தித்து ஆடம்பரமாக செய்வதை விட வீட்டில் நம்ம வசதிக்கு ஏற்றபடி வந்து செய்வது ரொம்ப நல்லதண்ணா, நீங்கள் செய்கிறத நான் வேணாம்னு சொல்லலை, நம்மளை மாதிரி ஆளுங்க இப்படி பண்ணால் நல்லா இருக்கும் என்பதை உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் தங்கச்சியாக வந்து நினைக்கிறீங்க, அந்த உரிமையில தான் நான் சொல்கிறேன், கடன் வாங்கி வட்டி கட்ட கஷ்டம் நம்மளால் மாதிரி உழைச்சி வேலை செய்கிறவங்களுக்கு தான் தெரியும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்புகிறார். செல்வம் மீனா இங்கு வந்ததை வந்து முத்துவிடம் சொல்ல வேண்டாம் என்று மற்றவர்களிடம் வந்து சொல்கிறார். ஷோரூமில் வந்து மனோஜிடம் வந்து ஒரு லட்சம் ரூபாய் வாங்கி கொள்கிறார். ரோஹிணி வந்து உடனே வித்யா ரோஹிணியை வந்து கூப்பிட்டு அழ ஆரம்பிக்கிறார். என்னாச்சு, எதுக்கு அழுகிறான்னு கேட்க, எங்கள் அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்கேன், ரொம்ப நாளாக வயிறு வலி என்று சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ கட்டி இருக்கிறதாகவும் அது வந்து உடனே வந்து ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க, ஆப்ரேஷனுக்கு வந்து எழுபத்தி ஐயாயிரம் ஆகுமாம், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, என்கிட்ட காசு இல்லை, நீ ஏதாச்சும் இருந்தால் எழுபத்தி ஐயாயிரம் கொடு, நான் திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று அழுது கொண்டே கேட்கிறார். உடனே வந்து மனோஜ் என்ன ஆச்சு என்று கேட்க, அவங்க அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்களாம், ஆப்ரேஷன் பண்ணணுமாம் என்று சொல்ல, சரி நான் காசு கொடுக்குறேன், அதே மாதிரி மூன்று ரூபாய் வந்து வட்டி வாங்கிக்கோ அப்படின்னு சொல்ல சம்மதிக்கிறார் ரோஹிணி. வெளியே வந்த வித்யா ரோஹிணி என இருவரும் வந்து ராமா போட்டு மனோஜிடம் வந்து காசு வாங்குவதற்காக அப்படி நடித்திருக்கிறார்கள். ஒரு நாள் வந்து ட்ராமா புடவை கஷ்டமாக இருக்குது, இவ்வளோ நாளாக வந்து ட்ராமா போட்டு ஏமாற்றிக்கிட்டு இருக்க, என்னால் மட்டும்தான் முடியும் ரோஹிணி என்று வித்யா சொல்கிறார். மறுபக்கம் வந்து காசு விஷயத்தில் வந்து முத்து மீனாவிற்கு இடையே வந்து ஏற்பட்ட சண்டையை வந்து செல்வத்திடம் வந்து சொல்ல, என்கிட்ட ஏன் முன்னாடியே சொல்லலைன்னு சொல்கிறார். என்னால் வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து பிரச்சனை வேணாம், இப்போ என்னடா பண்ணுற போகிற அப்படின்னு சொல்லி கேட்க, நம்மளை மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஆசைப்பட மட்டும்தான் தகுதி இருக்குது, ஆனால் செய்கிற தகுதி இல்லை, பங்க்ஷ ஃபங்க்ஷனை வந்து கேன்சல் பண்ண போகிறேன்னு சொல்கிறார். உடனே வந்து முத்து அங்கே வர செல்வத்திடம் வந்து ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை கொடுக்குறார். செல்வம் அந்த பணத்தை வாங்குகிறாரா, அதற்கு முத்து என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம்.